Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. டீ போடுற கேப்பில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாமா? 10 நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கும் அரிசி மாவும் இருக்கா? அப்போ கண்டிப்பாக நான் சொல்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா இங்கே பாருங்கள் எவ்வளோ மெத்து மெத்துன்னு எவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பீலரை விட இந்த மாதிரி கத்தியில் வந்து தோல் சீவுறது தான் வந்து எனக்கு கம்ஃபர்டபுள். ஸோ நான் அதனால் எப்போயுமே கத்தியில் தான் நான் வந்து தோல்லாம் எடுத்துப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி 2 உருளைக்கிழங்குக்கும் நம்ம வந்து தோல் எல்லாம் சீவிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பாருங்கள், 2 உருளைக்கிழங்கும் நல்லா தோல்லாம் சீவிட்ட பிறகு அதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுலில் தண்ணி எடுத்துட்ட பிறகு நம்ம தேங்காய்லாம் துருவோம்ல, அந்த துருவல் வச்சு நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி துருவிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன துருவலில் தான் துருவினேன், ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரிய துருவலில் வச்சு இந்த மாதிரி நான் ஃபுல் 2 உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் எல்லாம் உருளைக்கிழங்கும் நம்ம துருவிட்ட பிறகு இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு மேலே பேனை வச்சுக்கலாம். நம்ம இந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு நான் 1/4 ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம். உங்ககிட்ட வந்து கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து தனியாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது ரெண்டுமே வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அந்த அரோமா ஃப்ளேவர் நம்மளுக்கு வந்து வர அளவுக்கு நல்லா இந்த கொதிச்சதும் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1/2 ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ தண்ணிலாம் நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம வந்து சீவி வச்சோம்ல அந்த உருளைக்கிழங்கு வந்து தண்ணிலாம் நல்லா புழிஞ்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கணும். தண்ணியே இல்லாமல் நம்ம வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கூட உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 கப் அளவு வந்து அரிசி மாவு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கரண்டி போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு அது வந்துடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ரெடி பண்ண வச்சுருக்க பேட்டரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்துட்ட பிறகு இப்போது நீங்கள் விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஓவல் ஷேப் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சர்க்கிள் மாதிரி நீங்கள் வந்து ரவுண்டாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் தள்ளினீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்துடும். இல்லை நீங்கள் குட்டி குட்டி பால்ஸாக கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாமே வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு Subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா மாவையும் வந்து நான் இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி உருட்டிக்கிறேன். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பில் வந்து ஆயில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயிலில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நான் இதே சைடில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதும் நான் இதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா போட்டோடனே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். அதனால நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. அப்போ தான் ஈவனான கலரில் வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா வந்து ஒரே சைடு வந்து ஒரு கலராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா சைடும் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈவனான கலரில் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கெச்சப் கூட நீங்கள் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வெறுமனே சாப்பிட்டா கூட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. பாய். Thanks for.